பிரியாணி அப்படின்னு சொன்னால் பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்குமே பிரியாணி அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். பிரியாணியில் நிறைய டைப் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு குக்கரில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே பட்டை, சோம்பு, கசகசா, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் முழுசாகவே நான் போட்டிருக்கேன், மூணு மிளகாய் போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஆயிலே நல்லா வதங்கட்டும். இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நான்வெஜ் சமைக்கும் பொழுது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி, நான் மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து இந்த தக்காளியை வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நான் ஊற வச்சுட்டேன். ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டால் சரியாக இருக்கும். இது போல் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த இந்த பாஸ்மதி ரைஸை இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாதாரணமாக ஒரு தட்டு போட்டே மூடி வச்சிடலாம். இந்த கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். சாதம் நல்லா தெரிகிற மாதிரி கொஞ்சம் தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து குக்கர் போட்டு மூட போகிறோம். சாதாரண ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி வருது இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம விசில் போட்டுடலாம். விசில் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி முட்டை பிரியாணி செய்ய போகிறோம் இல்லையா, ஒரு மூணு முட்டை நான் இது போல் உடச்சி ஊற்றிக்கிறேன். நம்மளுடைய விருப்பம்தான், எத்தனை முட்டை வேணாலும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நான் மூணு முட்டை தான் உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த முட்டைக்கு மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக சால்ட்டு, பெப்பரு, அதுக்கப்புறம் ரெட் சில்லி மசாலா கொஞ்சம், இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கிறோம். கடைசியாக ரெட் சில்லி போட போகிறோம்.
இதை போட்டு முடிச்சுட்டு கலராமல் தட்டு போட்டு குக்கர் போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு ரெண்டு விசில் வந்ததுன்னா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷரெல்லாம் தள்ளிட்டு முதல்ல முட்டையை நம்ம வெளியில் எடுத்துடணும். அப்போ தான் வந்து அது உடையாமல் வரும். இது பாரு மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மசாலா அப்படியே தெரியுது பாருங்கள். தனியாக எடுத்துட்டு இது போல் அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸ்க்கு போட வேண்டியது தான்.